உறுப்பினர் ரா அருள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சேலம் மத்திய சிறையில் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவருடைய பதில்களை சொன்ன மாதிரி 89 குடியிருப்புகள் 1980 கட்டப்பட்டதுன்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் நிறைவடைய போது அந்த 89 குடியிருப்புமே காலியாக தான் இருக்குது. கதவு இல்லை, நிலவு இல்லை, திறந்து கிடக்குது. அங்கே யாரும் காவலர்களும் குடியிருக்க மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிறை வளாகம் என்பது மிகப்பெரிய வளாகம். 3 ஆண்டுகளிலே 18 லட்சம் தான் பராமரிப்புக்கு ஒதுக்கப்படுவது என்பது மிக குறைந்த பணம். ஆகவே இன்னும் கூடுதலாக நிதி ஒதுக்க வேண்டும். அந்த பல இன்னொன்று சூப்பரண்டு ஜெயிலர் இவங்க வீடுகளே பார்த்தீங்கன்னா பழைய கையோடு போட்ட வீடு, அதுவே ரொம்ப பயன்படுத்த முடியாத அளவுக்கு பாலடைஞ்சு கிடக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த சிறை இதனுடைய வளாகத்தில் ஒரு பழமையான ஒரு கோவில், முனியப்பன் கோவில் இருக்குது. அந்த கோவிலை எல்லா மக்களும் அந்த பகுதி மக்கள் எல்லாத்துக்கும் காவல் தெய்வமாக இருக்கிற கோவில். அது சுதந்திரம் அடைந்த 1000 வருஷமா இருக்கிற கோவில். அந்த கோவில்ல அனைத்து மக்களும் எல்லா நேரங்களிலும் சென்று சாமி தரிசனம் செய்யத்தக்க வகையில் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல கேள்வி. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
சிறை வளாகத்துக்குள் அனைத்து நேரங்களிலும் அனைவரையும் அனுமதிப்பது என்பது இயலாத காரியம். எனவே அனுமதி பெற்று யார் வேண்டுமென்றாலும் சென்று சாமி தரிசனம் செய்யலாம், அதில் எந்த தடையும் கிடையாது. அதை போல சேலம் மத்திய சிறைச்சாலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 63 குடியிருப்புகளுக்கு மேல் இன்றைக்கு பயன்பாட்டில் இல்லாமல் இருக்கிறது என்பதை சொன்னீர்கள். அங்கே இருக்கக்கூடிய களப்பணியாளர்கள் 247 பேர், அமைச்சு பணியாளர்கள் 22 பேர், இதர பணியாளர்கள் 32 பேர். எனவே அவர்களுக்கு போதுமான வீட்டு வசதி வெளியேயும் ஏற்படுத்தி தரப்பட்டு வாடகைக்கும் குடியிருந்து வருகிறார்கள். எனவே இந்த 50 குடியிருப்புகளில் மட்டுமே இன்றைக்கு யாரும் இல்லை. அவற்றை இடித்து கட்டுவதற்கு போது நிதி வருகின்ற பொழுது அவை இடித்து கட்டித்தரப்படும். தற்போதைக்கு அங்கே இடப்பற்றாக்குறை என்கின்ற பிரச்சனை சிறை காவலர்களிடத்திலோ பணியாளர்களிடத்திலோ இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ரா அருள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, அந்த கோவில் என்பது சிறைக்குள்ள இல்ல, சிறையினுடைய குடியிருப்பு பகுதியில் தான் இருக்குது. அதுல வந்து ஆண்டாண்டு காலமாக மக்கள் சாமி கும்பிட்ட இடம், அதை அனுமதிக்க வேண்டும். அதே மாதிரி சிறையின் பின்புறம் எங்க வீடுலாம் இருக்குதுங்க. அந்த இடத்துல எப்படின்னா சிறையினுடைய கழிவறை, கழிவு நீரை வந்து மிகப்பெரிய அளவிலே ஒரு 10 ஏக்கர் அளவுக்கு குளம் மாதிரி வெட்டி அதுல அந்த கழிவு நீர் தேங்கி இருக்கிறது. அந்த கழிவு நீர் தேங்கி இருக்கிறதுனால கொசு துர்நாற்றம் அந்த பகுதியிலே நாங்கள் தினம் போற ஊரு, தினம் போற வழி, அந்த இடத்துல பயங்கரமான நாற்றம் எடுக்கிறது. அது மட்டும் இல்லாம அந்த வரட்டாறு ஓடையிலே இரவு நேரங்களிலே, அதாவது எப்படின்னா சுத்திகரிக்கப்படாத கழிவு நீரை அந்த வரட்டாற்று ஓடையில விட்டுறாங்க. ஆன காரணத்தினாலே இயற்கை வளம் பாதிக்கிறது. அந்த கழிவு நீரை ஒரு முறையாக சுத்திகரிப்பு செய்து அந்த தேக்காத வண்ணம் இருக்க வேண்டும் என்று ஆவண செய்யுமா என்று தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சிறைகள் பராமரிப்பு நிதிக்காக 5 கோடி ரூபாய் என்று இருந்ததை 2025-26 ஆண்டு அன்று அப்ப நம்முடைய நிதிநிலை அறிக்கையிலே நம்முடைய சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறையினுடைய மானிய கோரிக்கையிலே 10 கோடி ரூபாயாக உயர்த்தி அறிவித்து தந்தவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். எனவே இன்றைக்கு இருக்கின்ற விலைவாசி போன்றவற்றையெல்லாம் உணர்ந்துதான் 5 கோடியை 10 கோடியாக உயர்த்தி தந்திருக்கின்றார். எனவே காவலர் வீட்டு வசதி கழகத்திலே இன்றைக்கு எந்தெந்த இடத்தில் முதல் 1 by 1 எது முக்கியமோ அதுக்கு முக்கியத்துவம் தந்து அந்த பணிகளை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் இன்றைக்கு அரசு கேட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே சேலம் மத்திய சிறையில் இருக்கக்கூடிய இந்த கால்வாய் உடனடியாக தூர்வாரப்பட வேண்டும் என்று, சுத்தம் செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் அது உடனடியாக பணிக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆனால் 2020-21 ஆண்டில் 49,000 ரூபாய் மதிப்பில் அந்த கால்வாய் பழுது பார்க்கப்பட்டிருக்கிறது என்பதையும் இங்கே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் மு. பெ. கிரி அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, செங்கம் நகராட்சியில் பகுதியில் இருக்கின்ற வட்டாட்சி அலுவலகத்தில் 1929 காலத்தில் கட்டப்பட்ட சிறைச்சாலை இருக்கிறது. அந்த கிளை சிறைச்சாலை இப்போது தற்போது ஒருங்கிணைந்த நீதிமன்றம் செங்கம் நகராட்சியை ஒட்டி புறவழி சாலை அமையிருக்கின்ற இடத்தில் புதிதாக கட்டப்பட்டு விட்டது. மக்கள் நெருக்கடி அதிகம் உள்ள இடத்தில் இருக்கின்ற அந்த பழைய சிறைச்சாலையை முழுவதுமாக அகற்றி தந்து புதிய நீதிமன்ற இடத்திலே சிறைச்சாலை கட்டுவதற்கு அரசு முன்வருமா என்பதை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புதிய சிறைச்சாலைகள் கட்டுகின்ற எண்ணம் எதுவும் தற்போதைக்கு இன்றைய சூழ்நிலையிலே அரசுக்கு கிடையாது. அதே நேரத்திலே மாவட்ட சிறைச்சாலைகளை எல்லாம் விரிவுபடுத்தி அங்கு அதிகமான வசதிகளோடு அங்கே இருக்கக்கூடிய சிறைவாசிகளுக்கு எல்லா விதமான அடிப்படை வசதிகளையும் செய்து தர வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியிலே தான் இந்தியாவிலேயே சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறைகளிலே முதன்மையான இடத்திலே தமிழ்நாடு சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு உறுப்பினர் கூறியபடி அங்கே புதிதாக எந்த கட்டிடமும் கட்டுவதற்கான பரிசீலனை தற்போது அரசின் பரிசீலனையில் இல்லை.
மாண்புமிகு உறுப்பினர் அக்ரி எஸ் கிருஷ்ணமூர்த்தி.